Azahiamandapam ஜங்ஷனுக்கு பக்கத்திலேயே சூப்பராக 25 அடி ரோடு ஃப்ரண்டேஜோட நல்ல ஒரு பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு வீடு கொண்டு வந்திருக்கோம். ஹாய், நாங்கள் jose land.com.
இந்த வீட்டில் Ground Floor இல் பார்த்தீங்க அப்படின்னா 2 பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குது. நல்ல ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. நல்ல ஒரு Hall இருக்குது. Kitchen இருக்குது. அப்புறம் கிச்சனுக்கு பக்கத்துலேயே நல்ல ஒரு ஸ்டோர் இருக்குது. இந்த வீட்டோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அவுட் சைடு Kitchen இருக்குது. First Floor இல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கிங் சைஸ் பெட்ரூம் இருக்குது. அப்புறம் ஒரு ஓப்பன் டெரஸ் இருக்குது. நல்ல ஒரு Balcony இருக்குது. இந்த வீடு கட்டி சரியாக 3 வருஷம் ஆகுது. மெயின் ரோடு பக்கத்திலே இருக்கனால நீங்கள் இந்த வீடை பை பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் இது.
இந்த வீடு ஹாஸ்பிட்டல், ஷாப், ஆஃபீஸாக மாடிஃபை பண்ண பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி நம்ம திருவனந்தபுரம் டு நாகர்கோவில் மெயின் ரோட்ல Azahiamandapam ஜங்ஷனுக்கு பக்கத்திலே லொக்கேட் ஆயிருக்கு. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியோட மெயின் ரெக்குவயர்மெண்ட் நல்ல பார்க்கிங் தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரோட் சைட்லேருந்து நல்ல ஒரு 8 அடி ஸ்பேசிங்கோட இருக்கு. ஸோ நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு பார்க்கிங் எந்த இஷ்யூ இல்லாமல் பண்ணிடலாம். 3.5 சென்ட்ல மெயின் ரோடு ஃபேசிங்ல இருக்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்குற விலை 1,40,00,000. பட் ப்ரைஸ் கண்டிப்பாக நெகோசியபிள்ங்க. உங்களுக்காக அடிச்சு பேசி நல்ல ஒரு ரேட்டில் வாங்கி கொடுக்குறோம். மேலும் டீட்டெயில் ஸ்ரீதரி நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அவர் joseph land.com website visit பண்ணுங்க. நம்ம வெப்சைட்ல 150 மேலே ப்ராப்பர்ட்டி இருக்கு. உங்க பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லேண்டை செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.